உலகில் எத்தனையோ நாடுகளில் எத்தனையோ உயர்தரமான விடுதிகளில் தங்கியிருக்கிறேன். ஜப்பானிலும் கூட பல இடங்களில் தங்கியிருக்கிறேன். என் வாழ்நாளில் முதல் முறையாக இந்த கழிப்பறையில் ஒரு பொத்தான்கள் வைத்த கழிப்பறை முதன்முறையாக தம்பி ஜெயசீலன் வீட்டில் தான் பார்த்தேன். இது அரசு குடியிருப்பு. அதன் பேர் நேற்று ஒரு ருசி உணவகத்திற்குள் போனேன். இந்த கதவை திறந்தவுடன் அந்த மூடி திறந்து கொண்டது. மேல் இந்த இதில் என்னென்ன வசதிகள் இருக்கின்றன என்பதை ஒரு நீடிஸ் வந்து பாருங்க. இப்போ இது வந்து 4 இது இருக்குது. இது வந்து தண்ணீர் பீச்சி அடிக்கும். இது பெண்களுக்கு. இது வந்து நிறுத்தக்கூடிய பொத்தான். இது என்னது?
இது வந்து இது கிளீனிங் தான், சோஜி கிளீனிங்.
எல்லாம் இந்த மாதிரி பல எல்லாம் ஜப்பானிய மொழியில் எழுதியிருக்கிறனால நமக்கு ஒன்றும் ஜப்பானிய மொழியில் எழுதியிருந்தது, அதனால் ஒன்றும் தெரியல. இப்போ தம்பி இதை விளக்கம் கொடுத்தாரு. இதை போல் நம்ம இந்தியாவில் வந்து டிகேசி சிதம்பரநாதன் வந்து அவர் நம்ம இலஞ்சிக்காரர், ராமாயணத்திற்கு விரிவாக எழுதியவர், அவர் விளக்க உரை எழுதியவர். அவர் சென்னைக்கு முதல் முறையாக மகன் வீட்டுக்கு வந்திருக்கிறார். வீட்டுக்குள்ளே கழிப்பறை இருந்ததை பார்த்துவிட்டு, என்ன இது வீட்டுக்குள்ளே கழிப்பறையா என்று கேட்டுவிட்டு, நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு ஊருக்கு போய்விட்டார். அப்படியெல்லாம் ஒரு காலம் இருந்தது. இன்று நாம் எல்லோரும் கழிப்பறை, அந்த கழிப்பறையில் முதல்ல வந்து கொஞ்சம் நல்ல இட வசதி விட்டு கட்டுங்க. நல்ல தூய்மையாக கழிப்பறையை பராமரிக்க வேண்டும். எனவே வந்து கழிப்பறையிலே ஒரு பெரிய புரட்சிகள் செய்ய வேண்டிய நிலைமை இருக்கிறது. அதை பற்றி பிறகு பேசுவோம்.
ஸ்டாப் பண்ணுவோம்.